வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
அகத்தி இலையில ஒரு சொதி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பெருஞ்சீரகம், உப்பு, 2 மிளகாய், ஒரு வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதோட சாணப்பால், மற்றது அகத்தியில எடுத்து கழுவி வச்சுக்கிறது. காம்போட தான் போடணும். காம்போட போட்டால் தான் நல்லா இருக்கும். அந்த காம்பில் இருக்கிற இதுகளை எல்லாம் மூடி இருக்க நல்லா இருக்கும். மற்றது நல்லெண்ணெய், தண்ணி. வாங்கோ செய்முறையை பார்ப்போம். பாருங்கோ, நல்லெண்ணெய் விடுவோம். பெருஞ்சீரகம் போடுவோம். கருவேப்பிலை போடுவோம். இதோட வெங்காயம் போடுவோம். கருவேப்பிலையெல்லாம் நல்லா இது பண்ணக்கூடாது, ஒரு அளவா இது ஆயினா காணும். வெங்காயம் போடுவோம். மிளகாய் போடுவோம். பாருங்க, வெங்காயம் நல்லா முக்கால் பதத்துக்கு வந்துட்டுது. பாருங்கோ, வெங்காயம் வதங்கிட்டுது. இப்போ தண்ணி விடுவோம். தண்ணி கொதிச்சா பிறகுதான் நாங்கள் இலைய போடணும். மஞ்சள் எல்லாம் போட தேவையில்லை, அது வெள்ளையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ உப்பு போடுவோம். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சா பிறகுதான் நாங்கள் இலைய போடணும். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ இலைய போடுவோம். அகத்தி இலைய. அகத்தியில சொதிக்கு நல்லா காம்போட போட்டால் தான் சொதி நல்லா இருக்கும். தொண்டனோ வாய் மணம் எல்லாத்துக்குமே இந்த சொதி நல்லா இருக்கும். அகத்தியில சொதி நல்லா தண்ணியே இதுக்குள்ள தண்ணிக்குள்ள இது நல்லா இது பண்ணி விடணும். இலையை நல்லா அவியணும். அந்த சுடு தண்ணியிலேயே தண்ணியிலேயே நல்லா அவியணும். பாருங்கோ, இலை எப்படி நல்லா இதாக வருதுண்டு. இன்னும் ஒருக்கா கொதிச்சு வர ஒரு 2 நிமிஷத்துல நாங்கள் பாலை விடுவோம். ஆக நல்லா அவியணும்னு ஒரு அளவில் அந்த சூட்டுல அவியணும். நல்லா கொதிச்சுட்டு இப்போ பாலை விடுவோம். பாலை விட்டுட்டு நல்லா கொதிக்க விடக்கூடாது. ஒருக்கா இது பண்ணினோடனே நிப்பாட்டிடணும். இப்போதான் விட்டமின் சத்து எல்லாம் இருக்கு. இந்த வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாத்துக்குமே நல்லது. வயிற்று புண் எல்லாமே சுகமாகும். வாய் மணக்கிறது, வயிற்று புண் எல்லாத்துக்குமே இந்த அகத்தி சொதி நல்லா இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி.